வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி, நட்சத்திரம் மக நட்சத்திரம், தேய்பிறை அஷ்டமி. பைரவருக்கு ரொம்ப விசேஷமானது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். யோகம் அமிர்த சித்த யோகம். இன்று மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அப்புறம் இன்னைக்கு மகா தேவாஷ்டமி. அந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை மகா தேவாஷ்டமிம்பாங்க. குறிப்பாக கேரளாவில் வைக்கம்னு ஒரு இடம் இருக்குது. நாராயணகுருங்கிற மிகப்பெரிய ஆன்மீக குரு, சமூக சீர்திருத்தவாதி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமானுஜர் என்னெல்லாம் பண்ணார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான சமுதாய புரட்சிகளை நிறையா மகான்கள் நம்ம இந்து தர்மத்தில் பண்ணியிருக்காங்க. அதில் நாராயணகுரு ஒருவர். அவர் பண்ண சில விஷயங்களை வேறு சில பேர் பண்ணதாகவும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே போவேணாம். பட் உண்மையான கிரெடிட்டு அங்கே நடந்த ரெவல்யூஷன்லாம் வந்து நாராயணகுருவுக்கு மெயினாக போய் சேரணும். இந்த நாராயணகுரு வைக்கத்தில் பல விஷயங்களை பண்ணியிருக்கார். என்னென்னா, அந்த வைக்கத்தில் பழமையான சிவன் கோவில்கள்லாம் இருக்குது. ஒரு மூணு நாலு கோவில்கள் வரும். அங்கெல்லாம் இந்த மகாதேவாஷ்டமி ரொம்ப பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. எப்படி வந்து இந்த சிவராத்திரிங்கிறது மாதம் மாதம் வருது, ஆனாலும் மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏகாதசிங்கிற திதி மாதம் மாதம் வருது, ஆனால் மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி இந்த தேய்பிரை அஷ்டமிங்கிறது மாதம் மாதம் வருது தேய்பிரை அஷ்டமி. ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிரை அஷ்டமி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரியோ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியோ, அதே மாதிரி தான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிரை அஷ்டமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே சிவ வழிபாடு, பைரவ வழிபாடு பண்ணுங்கள். இல்லை வீட்டில் இருந்தபடியே கூட நமசிவாய நமசிவாயன்னு சொல்லி வழிபட்டாலே போகிறோம். இன்றைக்கி ராகு காலம் காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை, யமகண்டம் மத்தியானம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை நேரம் சாயங்காலம் ஆறுலேருந்து ஏழு முப்பது, நல்ல நேரம் எனப்படும் சுபஹோரைகள் காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி, அதுக்கப்புறம் பத்தரையிலிருந்து பன்னெண்டு, ஐந்திலிருந்து ஏழு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இப்பொழுது நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியை பார்ப்போம்.
குபேரனிடம் இருக்கும் நவநிதிகள் பெயர்கள் சொல்லுங்க ஐயா. கிட்டு செந்திலுங்கிறவர் கேட்டிருக்கார் மயிலாடுதுறையிலேருந்து. பத்மம், மாபத்மம், சங்கம், மகரம், கச்சபம், முகுந்தம், நந்தம், நீலம், கர்வம். பத்மம், மாபத்மம், சங்கம், மகரம், கச்சபம், முகுந்தம், நந்தம், நீலம், கர்வம். இந்த ஒம்பது வகையான நவநிதிகள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது பலவிதமான கணக்குகள், தங்கம், வைரம், அப்புறம் கடல் சார்ந்த பொக்கிஷங்கள், இந்த மாதிரி பல இது எல்லாத்தையும் சேர்த்தது அந்த நவநிதியில் வருது. அது கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவு நிதி. அத்தகைய நிதிகளை தன்னகத்தே கொண்டவர் குபேரன். அந்த குபேரன் வழிபட்ட கோவில்கள் நிறைய இருக்குது. அதில் நம்ம அரியசநல்லூர் சிவன் கோயிலும் ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த கோவில். அங்கே பழமையான குபேரன் திருவுருவம்ங்கிறது இருக்குது. நம்ம இந்த லட்சுமி குபேர யந்திரம் மாதிரி சில விஷயங்களை பூஜை பண்ணி கொடுக்குறப்போ இந்த அரிகேசநல்லூர் சிவன் கோயிலில் முக்கியமாக அந்த பூஜைகள்லாம் பண்ணுறது. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடங்களில் குபேரனுக்கு பழமையான விக்கிரகங்கிறது இருக்குது. குபேரனுடைய ஒரு சிறப்புங்கிறது என்னென்னா, சிவன் விஷ்ணு ரெண்டு பேருக்கும் ரொம்ப நெருக்கமானவர் குபேரன். சிவ சகாயன் வருது. குபேர வழிபாடுங்கிறது பண்ணுறப்போ அதில் சிவனுடைய மந்திரங்களும் கொஞ்சம் சேர்ந்து இருக்கணும், பெருமாளுடைய மந்திரங்கள், லக்ஷ்மியோட மந்திரங்கள், அதுக்கப்புறம் குபேரனுக்குன்னு இருக்கிற சில மந்திரங்கள், ஓம் ஸ்ரீம் சோம் லக்ஷ்மி குபேராய நமக, அதுக்கப்புறமா ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதானிய அதிபதியே தேஹி மேயி ஸ்வாஹா, இந்த மாதிரி குபேரனுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது. அதுக்கான பூஜா முறையை ப்ராப்பராக தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு குபேரன் விக்கிரகம் இல்லை குறிப்பாக லக்ஷ்மி குபேர யந்திரம் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பூஜை பண்ணி இது பண்ணால் கண்டிப்பாக அதற்கான பலன்கிறது கிடைக்கும். ஓரளவாவது பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். அந்த குபேர பூஜைங்கிறது மாபெரும் ரகசியம். அதை வட இந்திய வியாபார குடும்பங்கள் நிறையா பேர் உணர்ந்திருக்காங்க. மாவாரிம்போம், சேட்டும்போம், இதெல்லாம் வந்து வட இந்திய வியாபார குடும்பங்கள். அவங்க பலவிதமான விசேஷமான பொருட்களை இதுக்குன்னே வச்சு லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணுறாங்க. இப்போ தான் அதோட வேல்யூ இங்கே நிறையா பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. உண்மையில் இது எல்லா இந்துக்களுக்கும் சொந்தமான விஷயம். எல்லாருமே இந்த பூஜையை பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். இன்னார் தான் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. அதில் இந்த கோமதி சக்கரம் மாதிரியான விஷயம், சங்கில சில வகைகள், இந்த மாதிரிலாம் நிறையா வருது. அன்பார்ந்த ஆன்மீக டிவி பரப்புரையாளர் அவர்களுக்கு வணக்கம். கேள்வி: எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த தொழிலை மேற்கொண்டால் வாழ்வில் சிறப்படைவார்கள் என்பது குறித்து விளக்கி கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். K S Umapathi, A Kasba, Ambur. என்னென்னா ஆக்சுவலி ஜோசிய சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு என் அப்பா பதில் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ கூட என் அப்பா கணித்து கொடுத்த பலன்களை என் அப்பா சார்பாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த விஷயத்துக்கு நானே பதில் சொல்லிடலாம். காரணம், இதை பற்றி ஏற்கனவே நிறையா தடவை என் அப்பா பேசியிருக்கார், அதை நான் கவனிச்சிருக்கேன். இப்போ மேஷ ராசின்னு எடுத்துட்டா அந்த ராசியில் டாக்டரும் இருப்பாங்க, இன்ஜினியரும் இருப்பாங்க, வக்கீலும் இருப்பாங்க, சொந்தமாக ஆயில் மில் வச்சுருக்கிறவங்களும் இருப்பாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ஆயில் வாங்கிறதுக்கு வழி இல்லாதவங்களும் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இன்றைய நிலை கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்காது. அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கும் நாளைக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் வரும், வசதி ஆகிடும், அது வேறு விஷயம். நல்லா ஓஹோன்னு இருக்கிறவங்களுக்கும் திடீர்னு டவுன் வரும், அதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயம். என்னென்னா ஒரு ராசியை வச்சே அவங்க இன்ன தொழிலில் தான் இருப்பாங்கங்கிறத சொல்ல முடியாது. தனிநபர் ஜாதகம் அதுதான் முக்கியமான விஷயம். அந்த தனிநபர் ஜாதகத்தை வச்சு அவங்க என்ன மாதிரியான ஃபீல்டில் இருப்பாங்க, என்ன அவங்களுக்கு வரும் வராதுங்கிறத கண்டிப்பாக சொல்ல முடியும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐயா வணக்கம். நடராஜருக்கு ஆறு நாள் அபிஷேகம் எந்தெந்த மாதத்தில் வருகிறது, என்னென்ன விசேஷம் என்பதை தெரியப்படுத்தவும். தங்களின் இந்த Olimayamana Ethirkaalam நிகழ்ச்சியின் கேள்வி பதிலை புத்தகமாக வெளியிட்டால் வருங்கால சந்ததியினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். இப்படிக்கு எம் பிரேமா. மார்கழி திருவாதிரை மாதிரி ஒரு ஆறு நாட்கள் வருது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே அப்பா ஒன்று ரெண்டு தடவை சொன்னது தான். டைம் கிடைக்கிறப்ப மறுபடியும் இந்த விஷயங்களை அப்பா ரிவைல் பண்ணுவார். நமஸ்காரங்கள். எனது மானசீக குருவுக்கு எனது கோடி நமஸ்காரங்கள். தாங்கள் தயவு கூர்ந்து இருபதாம் நூற்றாண்டின் நடமாடும் தெய்வம் என போற்றப்படும் மகாபெரிவா பற்றி உங்கள் நிகழ்ச்சியில் முடிந்தவரை எடுத்து கூறவும். நீங்கள் மகாபெரிவாளை நேரில் பார்த்தது உண்டா? இதே மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு அன்பர் கேட்டிருந்தார், பாரதியாரை பற்றி நீங்கள் நிறையா சொல்லணும்னு. இப்போ ஒருத்தர் மகாபெரிவாளை பற்றி சொல்லணும்னு சொல்கிறார். எனக்கு ஒரு விஷயம் புரியல. என்னென்னா மகாகவி பாரதியாரை பற்றி மகாபெரிவாளை பற்றி பல தடவை என் அப்பா டிவியில் பேசியிருக்கார். அப்படி பேசுகிறப்போ இந்த லெட்டர் எழுதுகிறவங்க யாருமே கவனிக்கலைன்னு நினைக்கிறேன், அதனால தான் கேட்குறாங்க. ஏற்கனவே நிறையா தடவை பேசியிருக்கார், டைம் கிடைக்கிறப்போ மறுபடியும் பேசுவார். மகாபெரிவாள் எங்கள் வீட்டுக்கே வந்திருக்கார், அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போ நான் பிறக்கக்கூட இல்லை. டி நகர் சவுந்தரராஜன் தெருவில் எங்களுடைய வீடு இருந்தப்போ அப்போ மகாபெரிவாளுடைய பாதம் எங்கள் இல்லத்தில் பட்டிருக்கு. காஞ்சி மகாபெரிவரும் சரி, அன்றைய சிருங்கேரி மகா சன்னிதானமும் சரி, அவர் பேரை அபிநவ தீர்த்தர்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. ஸோ காஞ்சி மடம், சிருங்கேரி மடம் ரெண்டுத்தோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக எங்கள் வீட்டுக்கு கிடச்சிருக்குங்கிறது ஒரு பெருமையான விஷயம். ஐயா வணக்கம். ராமாபுரம் லக்ஷ்மி வடுகநாதன். முருகனுக்கு பிரம்மச்சரியமூர்த்தி என்று ஒரு பெயர் உண்டு என்றும், பிரம்மம் என்றால் வேதம் என்னும் அந்த வேதங்களின் தலைவன் என்றும் முருகப்பெருமானுக்கு மட்டுமே அந்த பெருமை உள்ளது. அதனால்தான் வேதத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மாவையே கடவுள் என்றும் பாராமல் யார் செய்தாலும் தவறு தவறுதான் என சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். இவ்வளவு பெருமை வாய்ந்த முருகன் யுகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பழமையான தெய்வம் என்பது உண்மைதானே? ஆமாம், இதெல்லாம் உண்மைதான். முருகன் வந்து பிரம்மத்தோட வடிவமாக இருக்கிறவர். ரிக்வேதத்தில் சுப்பிரமணியோஹோ சுப்பிரமணியோஹோ சுப்பிரமணியோஹோன்னு மூணு தடவை வருது.
சுப்பிரமணியம்னாலே முருகனுக்கு மேற்பட்ட தெய்வம் வேறு எதுவும் இல்லை. இன்னொன்று என்னென்னா, இந்த பிரம்மாவை முருகன் சிறையில் அடைத்த அந்த ஒரு போர்ஷனை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், பார்ட் டூவை பார்க்கல. உண்மையில் கடவுளுக்குள்ளே இந்த மாதிரி ஈகோ வருது, ஒரு கடவுள் இன்னொரு கடவுளோட சண்டை போடுறது, இது இந்த மாதிரியான கதைகள் எதுக்குன்னா அது மூலமாக நமக்கு சில உண்மைகளை புரிய வைக்கிறதுக்காக பெரியவர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முருகன் அப்படி பிரம்மாவை தண்டித்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? காஞ்சிபுரம் வந்து பிரம்ம சாஸ்தாவா பிரம்மச்சாரி வடிவத்தில் சிவனையும் வழிபட்டிருக்கார், பிரம்மாவையும் முருகன் வழிபட்டிருக்கார். என்னதான் இருந்தாலும் நான் அப்படி அவரை தலையில் குட்டியிருக்கக்கூடாது, சிறையில் அடைச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு பிராயச்சித்தமாக முருகன் வந்து காஞ்சிபுரத்தில் பூஜை பண்ணியிருக்கார். இதுக்கு வந்து காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் கோவில் ரெக்கார்ட்ஸே இருக்குது. ஸோ கடவுளாகவே இருந்தாலும் தவறு செய்தால் அதுக்கான பிராயச்சித்தத்தை பண்ணணுங்கிறப்போ மனிதர்களாகிய நம்ம இந்த மாதிரியான கதைகள் மூலமாக நம்ம என்ன லெசனை தெரிஞ்சுக்கணுமோ அதை கோட்டை விட்டுறோம். அதை விட்டு ஆ பத்தியா இருக்கிறதுலே இவர் தான் சுப்பீரியர் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். இருக்கிறதுலே இவர் தான் சுப்பீரியர், ஓகே, அதில் சந்தேகம் இல்லை. முருக பக்தர்களுக்கு முருகன் சுப்பீரியர், சிவபக்தர்களுக்கு சிவன் சுப்பீரியர், பெருமாள் பக்தர்களுக்கு வைஷ்ணவர்களுக்கு விஷ்ணு சுப்பீரியர். ஆனால் ஃபைனலாக வேதம் சொல்கிறது என்ன? ஏகம் சத் விப்ரஹா பகுதா வதந்தி. ஒரே கடவுளை அறிந்தவர்கள் அவரவர் அனுபவத்திற்கு ஏற்ப பலவாறு சொல்கிறார்கள். பிரம்மம் ஒன்று தான், ஒரே பிரம்மம் தான். படைக்கிறப்போ பிரம்மா, காக்கிறப்போ விஷ்ணு. இந்த நீத்தல் நீக்குதல் அப்படிங்கிறது தான் சரியான இது. அழித்தல் கூட கரெக்டான இது வராது. நீக்குதல், ஒடுக்குதல், எல்லா உயிர்களும் ஒரு கட்டத்தில் ஒடுங்கி ஆனும், ஒடுங்கி மறுபடியும் அதோட இயக்கம் ஆரம்பிக்கும். அதை வந்து ஈசன் பண்ணுறார். அப்புறம் மறைத்தல், அருளல், இந்த மாதிரி நிறையா இருக்குது பஞ்ச தொழில்கள், அதையும் தாண்டிய பல தொழில்கள். ஸோ நம்முடைய வேதம் புராணம்லாம் சொல்கிற விஷயங்கள்ங்கிறது ரொம்ப டெப்த்து, ஆழமிக்கது. கரையோரம் நின்னா நமக்கு வெறும் அந்த கடலையோட சத்தமும் சில உடஞ்ச பொருட்களும் கரையோரமாக ஒதுங்கிறது தான் தென்படும். ஆழ்கடலுக்கு போனாதான் நம்ம முத்து எடுக்க முடியும். இந்து மகா சமுத்திரத்தில் ஆழ்கடலில் போய் முத்து எடுத்தவர்கள் ஒரு சில பேர் தான். இந்த மாதிரி எவ்வளவோ உட்பொருள்கள் ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் இருக்குது. மக்களின் டாக்டர் ஐயா ஹரிகேசநல்லூர் அவர்களுக்கு வணக்கம். ஏன் அப்பா டாக்டரும் கிடையாது, டாக்டர் பட்டமும் வாங்கலை. உங்கள் வாய் முகூர்த்தம் கூடிய சீக்கிரம் அவருக்கு ஏதாவது டாக்டர் பட்டம் கிடைக்கட்டும். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். தஞ்சை பெரிய கோவிலுக்கு அடுத்தபடியாக கும்பகோணம் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் திருத்தலம் பல சிற்ப வேலைப்பாடுகளுடன் உள்ளது. இருபது சென்டிமீட்டர் அளவில் உள்ள நர்த்தன விநாயகரை அழகான கலைநயத்துடன் உருவாக்கினார்கள். ஏதோ ஏசி சிற்றர்கள்னு ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த வார்த்தை புரியல. என்றும் ஒரு பக்கம் பார்த்தால் காளையின் உருவமும் இன்னொரு பக்கம் நின்று பார்த்தால் யானையின் உருவமும் தெரிகின்றது. தூண்களில் இசை சத்தம் தட்டினால் வருகின்றது. இங்குள்ள மண்டபம் குதிரைகள் பூட்டிய சக்கரம் போன்ற அமைப்பில் உள்ளது. இந்திரனின் யானையான ஐராவதம் துர்வாச முனிவரிடம் பெற்ற சாபம் நீங்கிய இடம் என்றும், அதே நேரம் யமனுக்கு இறைவன் பாவ விமோச்சனம் கொடுத்ததாகவும் சொல்கிறார்கள். இது உண்மையா? இது எல்லாமே இந்த கோவில் தல வரலாறுல இருக்கிறது தானே. இவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு இது உண்மையானா புரியல. ஆமாம், இதெல்லாம் உண்மைதான். கும்பகோணம் தாராசுரம் கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அங்கே இருக்கிற வீரபத்ரர் ரொம்ப விசேஷம். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அந்த கோயிலை பற்றி நிறையா, நேரடியாக பார்த்ததில்லை. ஆனால் என் அப்பா ஒரு ஒன்று ரெண்டு தடவை பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். விசேஷமான கோவில் தான். லக்ஷ்மி வடுகநாதன் அவர்கள் தான் அடுத்து இன்னொரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. திருவாரூர் கோவிலின் கமலாலய குளம், திருவண்ணாமலை கோவில் மற்றும் ஸ்ரீரங்கம் கோவில் உள்ள திருக்குளம் என அனைத்தும் நேர்த்தியாக மன்னர்கள் காலத்தில் குச்சி என்ற அளவுகோலில் கட்டியுள்ளார்கள். அதே போலத்தான் ராஜராஜன் கட்டிய கல்லணையும் கரிகால சோழன் கட்டின கல்லணைங்க. ஒருவேளை எழுதுகிறப்ப மிஸ்டேக் வந்திருக்கும் போல இருக்கு. இவை அனைத்தும் இன்றும் மிக அழகாக மழைநீர் வடிகால் வசதியாக எந்தவித ஓட்டை உடைவும் இல்லாமல் இருக்கின்றது. அவர்கள் என்ன பொறியியல் கல்லூரியில் படித்து கட்டினார்கள்? இதை இறையருள் என்பதா அல்லது நம் முன்னோர்களின் படிக்காத மேதைகள் என்பதா? முதல் விஷயம் இறையருள் தான். ஆனால் அது என்ன முன்னோர்கள் படிக்காத மேதைகள்? அன்றைக்கெல்லாம் அவங்க படிக்காமல் இதை பண்ணாங்கன்னு யார் சொன்னது? இன்றைக்கி வந்து யூஜி பிஜி நிறையா சிலபஸ் இருந்த மாதிரி அன்றைக்கும் இருந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பித்தாகரஸ் தியரம்ங்கிறத மேக்ஸுக்கு தந்த பித்தாகரஸ் காசி சர்வகலாசாலையில் படிச்சிருக்கார். Lore and ancient science in பித்தகரசம்ங்கிற புக்கில் வால்டர் பர்கெட்டுங்கிற ஜெர்மன் அறிஞர் அவர் எழுதியிருக்கார். ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே கிரீக்கு, ஈஜிப்து மாதிரி வெளிநாடுகளை சேர்ந்தவங்க, கவனிங்க, இங்கே வந்து காசி சர்வகலாசாலையிலையும் காஞ்சி சர்வகலாசாலையிலையும் நாலந்தா பல்கலைக்கழகம், தக்ஷசீலம், ஒடந்தபுரி, இந்த மாதிரி நிறையா விக்ரமசாலா சொல்லிகிட்டே போகலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதற்கும் முன்பே பல யூனிவர்சிட்டிஸை கட்டி உலக நாடுகளுக்கே பல விஷயங்களை சொல்லி கொடுத்த தேசம் நம்ம தேசம். இன்னைக்கு இந்த சர்ஜரின்லாம் சொல்கிறாங்களே, சல்லிய கிரியைன்னு சோழர்கள் வந்து அதை பண்ணியிருக்காங்க. சோழர் காலத்தில் ஆதூர சாலைன்னு ராஜராஜ சோழனோட அக்கா குந்தவை நாச்சியார் ஒவ்வொரு கோவில் பக்கத்துலேயும் ஒரு ஃப்ரீ ஹாஸ்பிட்டலை நிறுவினாங்க. அந்த ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு இன்னைக்கு சொல்கிறோம்ல, மருத்துவமனைக்கு என்ன பெயர்? ஆதூர சாலை. அதில் வந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களுக்காக பல பேரை ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றிருக்காங்க. அந்த ஆப்ரேஷனுக்கு என்ன பேர்? சல்லிய கிரியை. ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவதாரம் செய்த சுஷ்ருத சம்ஹிதா, சுஷ்ருத சம்ஹிதாங்கிற ஒரு புக்கை நமக்கு கொடுத்துருக்கார். அதில் வந்து நூற்றி இருபது விதமான சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அவர் யூஸ் பண்ணியிருக்கார். எப்போ? மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஏதோ ஒரு மெடிக்கல் காலேஜில் அவருக்கு சிலை இருக்குது. நம்ம என்னடா அதுனா ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரீக்கில் பிறந்த ஹிப்போகிராட்ஸுங்கிற ஒரு டாக்டர், அவர் பேரில் தான் ஹிப்போக்ராட்டிக் ஓத்துங்கிறத காலங்காலமாக எடுத்திருந்தாங்க. அந்த ஹிப்போகிராட்டும் மிக சிறந்த மருத்துவர் தான், நிறைய சேவையெல்லாம் பண்ணியிருக்கார். நம்ம வந்து எந்த நாட்டுக்குமே எந்த நாட்டு தத்துவங்களுக்குமே விரோதமானவர்கள் இந்தியர்கள் கிடையாது. எல்லா நல்லவர்களையும் ஒரே குடும்பமாக தான் பார்க்கணும், வசுதேவ குடும்பகா. ஹிப்போகிராட்ஸ் பேரில் ஓத்து எடுக்கக்கூடாதுன்னு இல்லை.
ஆனால் ஹிப்போகிராட்டுக்கு முன்னாடியே பிறந்த சரகர், சுஷ்ருதர் மாதிரியானவங்கள்லாம் இன்னும் பல மாஸ்டர் பீஸை அதே மருத்துவத்துறையில் பண்ணியிருக்காங்க. எந்த விதத்தில் சுஷ்ருதர் சரகரை விட ஹிப்போகிராட்ஸ் மாதிரியான வெளிநாட்டவர்கள் கொஞ்சம் கூடி போயிட்டாங்க, இல்லை நம்ம ஆளுங்க எந்த விதத்தில் அவங்களோட குறைச்சி போயிட்டாங்க? ஹிப்போகிராட்ஸ் பேரோட சுஷ்ருதா பேரையும் சேர்த்துக்கலாம், சரகர் பேரையும் சேர்த்துக்கலாம். அதுதான் இப்போ சமீப காலமாக நடந்துட்டுருக்கு. நிறைய இடங்களில் மாற்றங்கள் வந்துட்டுருக்கு. அது இன்னும் வந்து தொடரணும். இன்னொன்று என்னென்னா, இந்த சோழர்கள் கட்டிய நீர்நிலைகள், அவங்க வெட்டிய வீராணம் மாதிரியான ஏரி, இந்த மாதிரி பல இதில் பார்த்தா குமிழி தூம்புங்கிற ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குமிழி தூம்பு என்ன பண்ணும், தண்ணியில் இருக்கிற வேண்டாத விஷயங்களெல்லாம் வெளியில் தள்ளி தேவையான விஷயத்தை உள்ளே கொண்டு வரும். இந்த சேறு சகதியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் டிஸ்போஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல டெக்னாலஜிஸை இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வெறும் படிப்பறிவு இல்லாமல் பண்ணாங்கன்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியாது. இன்றைக்கி எப்படி B E, M A, M B A, M S, M Tech இந்த மாதிரி பல இது இருக்குது. அந்த மாதிரி அன்றைக்கி வேறு சில சிலபஸ்கள் வேறு பேரில் இருந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் நம் முன்னோர்கள் அனுபவ அறிவு வாய்ந்தவர்கள் மட்டுமல்ல, படிப்பறிவு மிக்கவர்களும் கூட. அன்னைக்கு வெள்ளைக்காரங்கள்லாம் எந்த நாகரீகமும் இல்லாமல் ஹூஹான் சுற்றி திரிந்த காலத்திலேயே பல இலக்கியங்களை படித்தவர்கள், பல இலக்கணங்களை படைத்தவர்கள், பல சாஸ்திரங்களை படித்தவர்கள், வேதங்களை அறிந்தவர்கள், அறிவியல்னா என்னன்னு தெரிந்தவர்கள், விஞ்ஞானம் என்னும் பெயரை அன்றே பயன்படுத்தியவர்கள், வானசாஸ்திரத்தை தெரிந்தவர்கள், சிற்ப சாஸ்திரத்தை தெரிந்தவர்கள், ரசவாதத்தை தெரிந்தவர்கள், நீர் மேலாண்மையை தெரிந்தவர்கள், அந்த நீரில் குளம், ஏரி, குட்டை, கண்மாய், வாய்க்கால், இந்த மாதிரி பலவிதமான நீர்நிலைகள் இருக்குது. இருபதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள். அவை அனைத்தையும் அறிந்தவர்களாக, தெரிந்தவர்களாக, அவற்றை எப்படி பாதுகாப்பது என்பதை உணர்ந்தவர்களாக அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் இருந்தாங்க. மேஷ ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் ரெண்டில் குரு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பலம். பொதுவாக அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. அஞ்சில் குரு எப்படி முக்கியமோ அந்த அளவு அதை விட ரெண்டில் குரு இன்னும் முக்கியம்னு சொல்லலாம். காரணம் என்ன? ரெண்டுங்கிறது என்ன? நம்ம வாக்குஸ்தானம். நம்முடைய வாக்குஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா என்ன ஆகும்? நம்ம பேசுகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக பேசுவோம். நல்ல வார்த்தைகளாக பேசி புத்தாலித்தனமாக பேசினா என்ன ஆகும்? அதனால் நமக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஒரு சின்ன குட்டி கதையை இப்போ சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவோட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முதல்ல ஒரு ஜோசியர் வந்தார். பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்? உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே செத்துருவாங்க, அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சாவீங்கன்னு. ராஜாக்கு பயங்கர கோபம் வந்துடுது. யார் அங்கே இந்த பைத்தியக்கார ஜோதிடரை தூக்கி சிறையில் வையுங்கள் அப்படின்னு இந்த ராஜா உத்தரவு போட்டார். அடுத்து ஒரு ஜோசியர் வந்தார். அவருக்கு இந்த நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. ஜாதகத்தை பார்த்துட்டு சொன்னார், உங்களுக்கு ரொம்ப தீர்காயுசு, மற்ற எல்லாரை விட நீங்கள் நிறையா வருஷம் வாழ்வீங்கன்னு.
ரெண்டு ஜோசியர்களும் சொன்னது என்னமோ ஒரே விஷயம்தான், ஆனால் அதை எப்படி டெலிவர் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லை, அந்த கரெக்டான விஷயத்தில் காரியத்தை கச்சிதமாக கவுதல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரெண்டில் குரு இருக்கிறதுங்கிறது நம்முடைய வாக்குஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம சொல்கிற வார்த்தைகள் கரெக்டாக இருந்தால் நல்லா இருந்தால் அதனால் நமக்கும் நல்லது நடக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும். அதனால் மேஷராசிக்கு ரெண்டில் குரு இருக்கிறது ஒரு பெரிய பலம். அதே சமயம் ராசி அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது ஒரு சின்ன பலவீனம். ஒன்றும் இல்லை, நம்ம ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருந்து ப்ராப்பராக ஃபிசிக்கல் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணோன்னா இந்த ராசி அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால வர பாதிப்புகளை கூட பெரிய அளவில் மாற்ற முடியும். எல்லாம் நம்ம கையிலையும் கொஞ்சம் இருக்குது. ரிஷபராசின்னு எடுத்துட்டா ராசி அதிபதி குரு இந்த பரிவர்த்தனா யோகத்தினால மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சரியாக நடப்பதற்கு இந்த பரிவர்த்தனா யோகம் பெரிய அளவில் உதவி பண்ணும். மிதுன ராசிக்கு செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி செவ்வாய் மிதுனத்துக்கு நீச்சமாக இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த வகையிலே உங்களுக்கு செவ்வாய் நீச்சமாக இருப்பது, ருணரோக சத்ருஸ்தானம் நீச்சமாக இருந்தால் என்ன ஆகும்? அது உச்சமாக இருந்தால் தான் பிரச்சனை. எது நீச்சமானமோ அது நீச்சமாகணும். அதனால் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானம் நீச்சமாக இருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம்னு சொல்லலாம். கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பதவி கிடைக்கும், சில உதவி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் முதலான விஷயங்கள்லாம் நடக்கும். சிம்ம ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியான சூரியனை குரு பார்ப்பதால் நன்மைகள் நடக்கும். குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. உங்கள் ராசி அதிபதி சூரியன்கிறது இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான கிரகம். சூரியனுக்கு இணை வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அத்தகைய அந்த சூரியனோடு குரு பார்வையும் சேருதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விசேஷம். நிறைய யோகங்களை உங்களுக்கு கொடுக்கும், க்ஷேமங்களை கொடுக்கும், மங்களத்தை கொடுக்கும். கன்னிராசிக்கு எட்டுக்குடைய செவ்வாய் நீச்சமாயிருக்கிறது. கன்னிராசியினருக்கு அதிக யோகங்களையும் அதனால் பல நல்ல விஷயங்களும் நடக்கும். துளாராசிக்குன்னு எடுத்துட்டா பதினொன்னுல சந்திரன் வந்திருக்கிறது மிகப்பெரிய யோகம். பொதுவாகவே பெரியவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி பதினொன்றில் சந்திரன் இருக்காங்கிறத பார்த்து முக்கியமான விஷயத்தை பண்ணணும்னு. பதினொன்றில் சந்திரன் இருக்கிறப்போ நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னா அப்போ அந்த நேரத்தில் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறோன்னா நிச்சயமாக நமக்கு வந்து சக்ஸஸ், வெற்றி தான் கிடைக்கும். எங்கும் எதிலும் வெற்றியை தரும். அந்த வகையிலே பதினொன்னிலே உங்களுக்கு சந்திரன் இருப்பதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை துளாராசியினருக்கு தரும். இதுவரை இல்லாத அளவு, கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றத்தை காண்பதற்கான நாளாக இன்றைய நாள் ஒரு ஆரம்ப புள்ளியாக ஆகும். விருச்சிக ராசிக்கு ஏழில் குரு, சூரியனும் புதனும் ராசியிலேயே இருக்கிறது. ராசியில் உள்ள சூரியன் புதனை குரு பார்க்கிறது. இந்த மாதிரி பல ப்ளஸ் பாயிண்ட்ஸ் விருச்சிக ராசிக்கு இருக்கிறதுனால நிறையா விஷயங்களை அடித்து தூள் கலப்புறது, பட்டையை கலப்புறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் ராசி அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால மேஷராசிக்கு சொன்ன அதே பலன் தான். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே ஒருத்தங்க மூச்சு விடுறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவு, சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாத அளவு பிஸி ஆகிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ அவங்களுக்கு ஃபிட்னஸுக்கு பெருசாக டைம் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த அளவு அவங்களோட டைம் டேபிள் தூங்கி எழுந்துக்கிற டைம்லேருந்து எல்லாம் மாற்றணும். முடிஞ்சால் காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி எழுந்துக்க பாருங்கள். மகாத்மா காந்திலாம் நாலு மணிக்கு எழுந்துருவாருங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி சீக்கிரம் நம்ம எழுந்தோம்னா காலையில் ஒரு ஒன் ஹவராக யோகா, எக்ஸசைஸு, ஃபிட்னஸ்ஸு, வாக்கிங் அந்த மாதிரி பண்ணலாம். ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் தாராளமாக பண்ணலாம். அந்த மாதிரி ரெகுலராக நம்ம பண்ணின்னு வரோம்னா ஹெல்த்தும் நல்லா மெயின்டைன் ஆகும். அதுக்கு தகுந்த அளவு அட்லீஸ்ட் பத்துக்குள்ளே நம்ம தூங்க ஆரம்பிச்சிடணும். பத்து மணிக்கு மேலே எந்த வேலையும் பார்த்துக்கக்கூடாது. ஒரு ஆறு மணி நேரமாவது தூக்கம்ங்கிறது இருக்கணும். எட்டு மணி நேரம் ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணி நேரமாவது தூக்கம்ங்கிறது இருக்கணும். நைட்டு படுக்கிறதே லேட்டாகுது, அந்த மாதிரி வேலை ஷெடியூல், காலையிலையும் சீக்கிரம் எழுந்துக்கிறது கஷ்டம்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நடுவில் அதுக்குன்னு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் எப்போ ஒதுக்க முடியுமோ ஒதுக்கி அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வாக்குங்கிறதையா தினமும் பண்ணணும். ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்கள், ஆரோக்கியமான உணவு, முடிஞ்ச அளவு ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணின்னு வந்தாலே ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விதிப்படி வரும்னாலும் அதோட தாக்கத்தை பெரிய அளவில் குறைக்க முடியும். இல்லைன்னா அதோட ரேஷியோ ஜாஸ்தியாகும். ஏன்னா விதிப்படி நமக்கு நடக்கிறது தான் நடக்கும். இப்போ ஹெல்த்தில் ப்ராப்ளம் வரும்னு அசால்ட்டாக கண்டதையும் சாப்பிட்டு ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பற்றியே யோசிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? அதோட வீரியம் வந்து ஜாஸ்தியாக தான் ஆகும். அட்லீஸ்ட் அதோட வீரியத்தையாவது குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் கொஞ்சம் அவேராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இது விருச்சிக ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசியினருக்குமே பொருந்தக்கூடியது. தனுசு ராசியினருக்கு சுக்கிரன் குரு பரிவர்த்தனை இருப்பதால் மிகப்பெரிய யோகம். ரிஷபராசிக்கும் இதே சுக்கிரன் குரு பரிவர்த்தனையால் நிறைய யோகம் கிடைக்கும்.
மகர ராசியினருக்கு இன்று சந்திராஷ்டமம். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் கரெக்டாக யோசித்து பிளான் பண்ணி பண்ணணும். சந்திராஷ்டமங்கிற அந்த விழிப்புணர்வு இருக்கணும். அதே சமயத்தில் சந்திராஷ்டமமாக இருக்கே சந்திராஷ்டமமாக இருக்கேன்னு பயந்து டென்ஷன் ஆகி டெம்டேஷன் ஆகி கை கால்லாம் சில பேருக்கு நடுங்கும். அந்த அளவு தேவையில்லாத பயம்ங்கிறது அவசியம் இல்லை. சந்திரன் ராசிக்கு எட்டில் வரப்போ மனசில் கொஞ்சம் சில குழப்பங்கள் வரும். நம்ம மைண்டை எப்போதும் ஸ்டெடியாக வைக்கிற அந்த வித்தையை கற்றுன்ட்டோன்னா தியானம் மாதிரியான முறையான பயிற்சி பெற்றவர்களுக்கு சந்திராஷ்டமத்தால் கூட எந்த பாதிப்பும் பெருசாக வராதுங்கிறது தான் உண்மை. அதனால் இன்றைய நாள் இறை வழிபாட்டில் முடிந்த அளவு அதிக கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள், மகான்கள், குருமார்களை வணங்குங்கள். சந்திராஷ்டமங்கிறதுனால ஒரு விழிப்புணர்வு தேவை. ஏன்னா சந்திராஷ்டம டயத்தில் தான் நம்ம எதாவது மறந்து போவோம், அதனால் எதாவது பிரச்சனை வரும். அதனால் இன்றைக்கி சந்திராஷ்டமங்கிறது நமக்கு தெரிஞ்சிருத்துனா, இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறப்போ நடு வழியில் குழி இருக்குங்கிறது தெரிஞ்சால் நம்ம அந்த குழியில் காலை வைக்காமல் தாண்டி போவோம், தெரியாட்டி குழியில் விழுவோம். அந்த மாதிரி சந்திராஷ்டமங்கிறது மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, நம்மளை ஏதாவது பிரச்சனைங்கிற குழியில் தள்ளி விடுறதுக்குன்னு வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த நேரத்தில் நம்ம மனசில் தேவையில்லாத பதட்டம் வருங்கிறதும் ஜோதிட ரீதியாகவும் உண்மை, அனுபவ ரீதியாகவும் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நடு வழியில் குழி இருக்குன்னு தெரிஞ்சு கவலைப்படாமல் முன்னெச்சரிக்கையோடு அந்த குழியை தாண்டி போகணுமா? ஐயோ குழி இருக்கே விழுந்துட போகிறோமே விழுந்துட போகிறோமேன்னு தெரிஞ்சே அந்த குழியில் போய் விழணுமா? ஸோ அந்த குழியில் விழக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு ஒரு அவேர்னஸ் தான் சந்திராஷ்டமத்தை பற்றி சொல்கிறது. மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக இதை நினச்சி கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. அன்றாடம் நீங்கள் என்னெல்லாம் வேலை பார்ப்பீங்களோ அதை பாருங்கள். ஆனால் சற்று விழிப்புணர்வோடு பாருங்கள், அவ்வளோதான். கும்பராசி என்று எடுத்துக்கொண்டால் இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி மூவ் ஆகணுமோ அந்த மாதிரி சாதாரணமாக நல்லபடியாக மூவ் ஆகும். ஒன்றும் பெருசாக பயப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ இல்லை. இறை வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை எளிதாக அடையலாம். இப்போ மீனராசின்னு எடுத்தாலும் இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, அப்புறம் ஒன்பதில் சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யோகம். அதே சமயம் இப்போ ஏழரை நாட்டு சனி நடக்கிறதால பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபட்டு அதன் பிறகு நவகிரக சன்னதியை பிரதர்ஷனங்கிறது பண்ணணும். முதல்ல சிவனை வழிபடணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சிவனை வழிபடாமல் டைரெக்டாக நவகிரக சன்னதி, அதுவும் நவகிரகத்தில் டைரெக்டாக சனியை மட்டும் கெட்டிமாக பிடிச்சுன்றாங்க. எல்லா கோள்களையுமே நம்ம வணங்கணும், எல்லா தேவர்களையுமே வணங்கணும். நவகிரகங்களும் வணக்கத்துக்குரியவர்கள் தான், அவங்களுக்கும் நம்ம பூஜை பண்ணணும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் முதல் மரியாதை சிவனுக்கு கொடுக்கணும். பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகிறது, பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். இதை எந்த நேரத்தில் பண்ணுறது விசேஷம்னா, காலையில் ஆறுலேருந்து ஏழு சனி ஓரை, சனிக்கிழமை. அது ஏற்கனவே சொல்லியாச்சு. வியாழக்கிழமைனா காலையில் ஆறுலேருந்து ஏழு குரு ஓரை முதல்ல வரும். வெள்ளிக்கிழமைனா காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஓரை வரும். அந்த மாதிரி அந்தந்த கிழமைக்குரிய ஓரை ஃபஸ்ட்டு வரும். அப்புறம் மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டும் சனி ஓரை வரும். அந்த நேரத்தில் எந்த கோயிலும் திறந்துருக்க மாட்டாங்க, நடை சாத்தி தான் இருக்கும். நைட்டு எட்டுலேருந்து ஒம்பது பல கோவில்கள் வந்து நைட்டு எட்டு எட்டரை மணிக்கே நட சாத்திடுவாங்க. சில கோவில்கள் கூட்டம் ஜாஸ்தி வர கோவில்கள் ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோவில் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கோன்னா ஒன்று இரவு எட்டுலேருந்து ஒம்பது வழிபாடு பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு கண்டிப்பாக எல்லா கோவில்களுமே திறந்துருக்கும். ஸோ இந்த சனிக்கிழமை சனி ஓரை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கோ அல்லது பெருமாள் கோவிலுக்கோ முடிஞ்சால் ரெண்டு கோவிலையுமே வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ணுறது வந்து நல்ல பலனை தரும். இந்த சனியினால் வரக்கூடிய தாக்கம்ங்கிறது குறையும். இன்றைய ராசி பலன் இதோடு நிறைவடைந்தது. உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது வழிகாட்டி ஜோதிடர் harikesanallur venkatraman இன் மகன் எச் வி கிருஷ்ணபிரசாத். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.